இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாய்களை தேர்ந்தெடுப்பது எப்படி. அதாவது வீடுல வந்து இப்போ நாய்கள் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நாய்கள் வந்து டிசைட் பண்ணணும். ஏன்னா இப்போ இங்க பாத்தீங்கன்னா இது ஒரு காப்பகம். இங்க பாத்தீங்கன்னா பல விதமான நாய்கள் இருக்கு. இந்த நாய்கள்லாம் வீட்டுல வளர்த்து ஒழுங்கா வளர்க்க முடியாதனால கைவிடப்பட்டவை. ஸோ நம்ம வந்து நாயை வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாவே யோசிச்சு, ஏற்கனவே நம்ம ஒரு வெப்சைட்ல பார்த்துருக்கோம், என்ன மாதிரி நாயை எப்படி வளர்க்குறது, எப்படி நாயை வந்து என்னெல்லாம் வந்து ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணும், எப்படி எல்லாம் வந்து ஊசி போட்டு வளர்க்கணும், அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதே மாதிரி அடுத்த ஸ்டெப் என்னன்னா, ஒரு வீட்டுக்கு என்ன மாதிரி நாய் வந்தது. நாய்களை பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஃப்ரெண்ட்லி கம்பேனியன். இந்த மாதிரி லேப்ரடார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்லி கம்பேனியன் ஒரு நாய் இருக்கு. இன்னொன்று வந்து கம்பேனியன் பிளஸ் கொஞ்சம் வீட்டை காவா காக்குற மாதிரி ஒரு நாய் இருக்கலாம். அது தவிர வெறும் காவலுக்குன்னே நாய் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஸோ இதெல்லாம் முடிவு பண்ணிட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம நாய்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ இப்படி தேர்ந்தெடுக்க நம்ம என்ன பண்றோம், இப்போ நம்ம வீடு வந்து சின்ன வீடா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன குட்டி பாமரேனியன் மாதிரி இல்லாட்டி பக்கு மாதிரி நாய்களை எடுத்து வைக்கிறது தான் பெட்ரு. ஏன்னா அதுல வந்து ஒரு பெரிய நாயை கொண்டு போய் சின்ன வீட்டுல வச்சு அடைக்கிறது, அது கொஞ்சம் நல்லா அது வளர்க்க தெரியாம நம்ம கூட அதை கட்டி வைக்கிறது, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா கடிக்க ஆரம்பிச்சு வீட்டுல இருக்கவங்க எல்லாம் கடிக்க ஆரம்பிச்சு இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அந்த நாயை வந்து ரோட்ல விடுறாங்க, இல்ல காப்பகத்துல விடுறாங்க. இதெல்லாம் தவிர்க்கணும்னா ஒரு சின்ன நாயா வாங்கி, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க நாயை வந்து கட்டி போட்டே வளரக்கூடாது. உங்க வாய், உங்க குரல், உங்க வாய்ஸ் மாடுலேஷன் நீங்க அதட்டி கெதட்டி அதை வந்து வந்து வளர்க்கணுமே தவிர அதை வந்து கட்டி போட்டோ அடிச்சோ நீங்க வந்து நாயை வளர்க்கக்கூடாது. இதுதான் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். இப்படி வளர்த்தீங்கன்னா நாய் நல்லா இருக்கும், நீங்களும் சந்தோஷமா இருக்கலாம். ஸோ இன்னொரு நாய்னா, இன்னொரு விதமான நாய் பார்க்கணும்னா கம்பேனியன். நம்ம லேப்ரடார் பார்த்தோம், இது வந்து ஒரு கம்பேனியன் வீட்டில் வந்து. இது ஆக்சுவலா மக்கு, யாராவது பிஸ்கட் போட்டாங்கன்னா அவன் பின்னாடி போயிடும். இது ஒரு பெரிய பிரச்சனை. அதனாலதான் நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்றது, நாய்களை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கர்ப்பத்தடை பண்றது ரொம்ப மஸ்ட். இந்த மாதிரி லேப்ரடார் டாக்லாம் என்ன பண்ணுவாங்க, நிறைய அந்த பிரீடர்ஸ் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கொண்டு போய் ஈஸியா வித்துடலாம். அதாவது இது வந்து இதை வச்சு குட்டி போட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இது நாய் திருடுறதுக்குன்னே கும்பல்லாம் இருக்கு. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் நாயை கருத்தடை பண்ணி வச்சீங்கன்னா நாய் திருடு போகாம நீங்க காப்பாத்தலாம். இது ஒரு டெக்னிக். ரெண்டாவது கம்பானியன் கம் கொஞ்சம் கார்ட் டாக் உங்களுக்கு தேவைன்னா ஒரு டாபர்மேன் இல்லாட்டி டால்மேஷன் இந்த மாதிரி ஒரு டாக் எடுத்து வளர்த்தீங்கன்னா இது என்ன பண்ணும், வீட்டையும் காக்கும், உங்களுக்கு ஒரு கம்பானியனாகவும் இருக்கும். ஓகே, ஸோ இது ஒரு டைப் ஆஃப் டாக். அடுத்து வந்து இந்த நம்ம ஜெர்மன் ஷெப்பர்ட் இந்த மாதிரிலாம் அதெல்லாம் பியூர் கார்ட் டாக், ராட்வைலரு இதெல்லாம் வந்து பியூர் கார்டிங்க்கு நம்ம வச்சுக்கலாம். அதாவது வீட்டுக்குள்ள யாருமே வரமாட்டாங்க, அந்த அளவுக்கு கார்டிங் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் பண்ற மாதிரி நாய்களும் இருக்கு. ஸோ நம்ம நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம் நாய்களை. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக தேர்ந்தெடுத்தோம்னா நம்ம அந்த நாயை வந்து நாளைக்கு வந்து அனாதையா விட வேண்டிய அவசியமே வராது. So that is very important. இது தவிர நம்ம நாட்டில் வந்து நிறைய பேர் இந்த நாட்டு நாய் வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சிப்பி, கன்னிப்பாறை, Rajapalayam, கோம்பை இந்த மாதிரி 4 விதமான நாட்டு நாய்கள் இருக்கு நம்ம தெருநாய்களை தவிர. ஸோ இந்த நாய்கள்ல வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு குணாதிசயம் இருக்கு. அதாவது சிப்பிப்பாறை கன்னி எடுத்துக்கிட்டீங்கன்னா Rajapalayam கூட இதெல்லாம் வந்து வேட்டைக்காக உபயோகப்படுத்துற நாய். இப்ப நம்ம சிட்டியில கொண்டாந்து என்ன வேட்டையாட போறோம்? நாட்டு மாடு வளர்க்குறது, நாட்டு நாய் வளர்க்குறது நல்ல விஷயம். பட் அதுக்கு நீங்க சிட்டியில கொண்டாந்து ஒரு ராஜபாளையத்தை கொண்டாந்து கட்டி போட்டு வளர்க்குறீங்க, ஒரு கோம்பையை கொண்டாந்து கட்டி போட்டு வளர்க்குறீங்கன்னா அது கொஞ்ச நாள் கண்டிப்பா கடினம் ஆயிரும். அது சின்ன இடத்துல எல்லாம் வளர்க்கவே முடியாது. பெரிய ஒரு தோட்டம் மாதிரி இருந்தா அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வச்சு வளர்க்க முடியும். எது ராஜபாளையமோ கோம்பையோ சிப்பிப்பாறையோ. ஸோ அந்த மாதிரி கரெக்டான நாயை வந்து கரெக்டான இடத்துக்கு நம்ம தேர்ந்தெடுக்கணும். நாட்டு மாடு நாட்டு நாய் வளர்க்குறது நல்ல விஷயம். ஆனா நம்ம வளர்க்குறதுக்கு நம்மள்ட்ட வந்து இடம் இருக்கணும். அப்புறம் இடம் எல்லாம் இருந்தாதான் அதுக்கும் வந்து கொஞ்சம் ஃப்ரீடம் எல்லாம் இருக்கும். ஏன்னா இந்த சிப்பிப்பாறை கண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஃபாஸ்டா ஓடக்கூடிய நாய், ஃபாஸ்டா ஓடக்கூடிய நாய், ஃபாஸ்டா ஓடக்கூடிய நாய். அது வந்து என்ன பண்ணும், வேட்டைக்காக யூஸ் பண்றது. அதை கொண்டா சின்ன இடத்துல அடைச்சோம்னா அது வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய குணாதிசயம் எல்லாம் இழந்து அது வந்து ஒரு சோகமான நிலைக்கு தள்ளப்படும். அதே மாதிரி தான் Rajapalayam, கோம்பையெல்லாம் அதெல்லாம் வந்து பெரிய தோட்டத்துல வளர்க்க வேண்டிய நாய். ஸோ வீட்டுல வளர்க்குற நாய், தோட்டத்துல வளர்க்குற நாய், காவலுக்கு வளர்க்க வேண்டிய நாய், ஒரு துணைவனா ஒரு கம்பெனினா வளர்க்க வேண்டிய நாய், துணைவன் கம் காவல், அந்த மாதிரி நாய். ஸோ நாய்களை கரெக்டா தேர்ந்தெடுங்க. நீங்க நாய்களை கரெக்டா தேர்ந்தெடுத்தாலே உங்களுடைய பாதி பிரச்சனைகள் வந்துடும். நிறைய பேர் வந்து இந்த தப்பு பண்ணிடுறாங்க. பெரிய தோட்டத்துல வந்து சின்ன நாயை வைக்கிறதோ, ஒரு சின்ன வீட்டுல பெரிய நாயை வைக்கிறதோ. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நிறைய முடிவுள்ள நாயெல்லாம் சென்ப நாடுலாம் இருக்கு. இதெல்லாம் வந்து குளிர் பிரதேசத்துல இருக்க வேண்டிய நாய். அதை நீங்க CHENNAIயில கொண்டாந்து வளர்க்கவே முடியாது. ஏசியில வச்சு வளர்க்குறேன் அப்படின்னு நிறைய பேர் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் அது ஏசியில மட்டும் ரூம்லயே இருக்க முடியாது ஃபுல் டே. ஏன்னா அது வந்து அதை விட அதுவும் ஒரு குருவல்ட்டி, அது ஒரு மிருகவதையா மாறிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸோ இதனால நீங்க நாயை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி நீங்க நாயை தேர்ந்தெடுத்து நல்லபடியா வளர்க்குங்கன்னு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த விதமான டவுட்டோ ஏதோ இருந்தாலும் இந்த வீடியோல நம்ம நம்பர் கீழே கொடுத்துருக்கு, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. ஏற்கனவே 2-3 பேருக்கு பண்ணியிருக்கோம், அதுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி உங்க வரவேற்பு கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னும் நல்ல நல்ல எபிசோட நான் எங்களால் முடிஞ்சதை நான் பண்ணிட்டு வரோம். நன்றி.